நமது பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்களிலும் நாம் கொடுத்த வருஷ கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டமாக தென்மண்டலத்தின் மையப்பகுதியான திருநெல்வேலி மாவட்டத்திலே இன்று மிகவும் சீரும் சிரமமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக மாநில மாவட்ட மத்திய அரசிற்கும் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கையாக எங்கள் சமுதாயத்திற்கு ஐந்து சதவீதம் மாணவ மாணவியர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கும் படித்த இளைஞர்களுக்குமாக ஐந்து சதவீதம் எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தின் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் எங்களுக்கு இந்து விஸ்வகர்மா என்று ஜாதி சான்றிதழ் வழங்கிடவும் மற்றும் செப்டம்பர் பதினேழாம் தேதியான நமது விஸ்வகர்மா ஜெயந்தியை அரசு பொது விடுமுறவையாக அறிவித்து வழங்கக் கோரியும் இந்த மத்திய மாநில அரசுகளை நாம் அறிவுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மிகவும் ஒத்துழைப்பு தந்த அனைவரும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் நமது மாவட்ட மண்டல மாநில பொறுப்பாளர்கள் இன்னும் பேச வேண்டிய காரணத்தினாலும் இன்று அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் பேச வேண்டிய காரணத்தினாலும் நான் புரித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்